Sad birthday. எல்லோருக்குமே மிகவும் பிடித்தமான ஒரு நாள் வாழ்நாளில் இருக்கிறது என்று கேட்டால் அது அவர்கள் பிறந்த நாள். புத்தாடை அணிந்து இனிப்புகள் பரிமாறி விருந்துகள் வைத்து வாழ்த்துச் செய்திகள் சொல்லி இப்படி எல்லாமே தூள் பறக்கும், மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஹாப்பி பர்த்டே என்ற பாடலை ஒவ்வொருவரும் வந்து பாடும் பொழுது அவர்களது காதுகளில் தேன் வந்து பாய்வதைப் போல இருக்கும். ஆனால் இன்று ஒருவர் தன் பிறந்த நாளை பார்த்து ஹாப்பி பர்த்டே என்று பாடவில்லை, அதை விரும்பவும் இல்லை. மாறாக தனது பிறந்த நாளை Sad Birthday, துயரமான பிறந்த நாள் என்று குறிப்பிட்டு பேசுகின்றார். இன்னும் ஒருபடி மேலே போய் தான் கருவில் உருவான அந்த நாளையும் சபிக்கின்றார். இன்னும் ஒருபடி மேலே போய் தன்னை பெற்றெடுத்த தாயை பார்த்து, ஐயோ அம்மா, என்னை ஏன் பெற்றெடுத்தீர்கள், எனக்கு ஐயோ கேடு, என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே என்றும் சொல்கின்றார். ஏன் இந்த அளவிற்கு மன உளைச்சலோடு அவர் அந்த பிறந்த நாளை சபிக்கின்றார்? யார் அந்த நபர் என்று பார்த்தால் இறைவாக்கினர் எரேமியா. எதற்காக அவர் இந்த அளவிற்கு தனது பிறந்த நாளை பற்றி மிகவும் வேதனையோடு பேச வேண்டும்? ஏனென்றால் சிறு பையனாக இருக்கும் பொழுது கடவுள் அவரை தன் இறைவாக்கினராக தேர்ந்து கொண்டார். அப்படி இறைவாக்கினராக தேர்ந்து கொண்டதால் இவர் கடவுளுக்கும் உண்மைக்கும் பாத்திரமாக நடந்தார். உண்மை என்று சொல்லும் பொழுது யாராவது ஒருவர் நல்லது செய்தால் அதனை நீ நல்லது செய்திருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்தை சிறுவயதிலேயே எரேமியா பெற்றிருந்தார். அதே நேரத்தில் யாராவது தவறு செய்திருந்தார்கள் என்றால் சிறியவர் முதல் பெரியவர் வரை யாராக இருந்தாலும் நீங்கள் செய்தது தவறு என்று ஆணித்தரமாக சொல்லக்கூடிய பக்குவத்தையும் பெற்றிருந்தார். நல்லதை சொன்னால் தவறில்லை, ஆனால் குறைகளை சுட்டிக்காட்டும் பொழுதுதான் ஒருவருக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது. இப்படி குறைகளை சுட்டிக்காட்டியதால் எல்லோருமே அவரை பகைத்து கொண்டார்கள். யாரும் அவரை நேசிக்கவே இல்லை, அவரை ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள். அதனால் தான் நான் இந்த அளவிற்கு ஒதுக்கப்பட்டு மனவேதனையோடு கிடக்கிறேனே என்று சொல்லி தான் பிறந்த அந்த நாளை சபிக்கத் தொடங்குகிறார் எரேமியா இறைவாக்கினர். நமது வாழ்க்கையிலும் கூட கடவுள் சொல்லி தந்த பாதையில் நடக்கும் பொழுது, உண்மைக்கு பாத்திரமாக நடக்கும் பொழுது எல்லோரும் நம்மை ஒதுக்கி தள்ளுவார்கள், மன உளைச்சல் ஏற்படும். ஆனால் அந்த நேரத்தில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கடவுள் என்பவர் உண்மையானவர். உண்மை நம்மோடு இருக்கும் பொழுது கடவுள் நம்மோடு இருக்கின்றார். ஆகவே கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற ஒரு மனப்பக்குவத்தை எரேமியா இறைவாக்கினர் வழியாக பெற்றுக்கொள்வோம்.